ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode நெஜ கதையில் பார்க்குற போலே இருந்தது. ஒவ்வொரு ஆக்டருங்களும் அவங்க எஃபெக்ட் போட்டு அவ்வளோ அழகாக நடிச்சிட்டாங்க. இன்றைக்கி எபிசோடில் நம்ம பிரவீன் சாரோட கதை எப்பவுமே நல்லாயிருக்கும். அழகாக கொண்டு கொண்டு போயிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து சாரதாம்மா பேசுகிறாங்க, நான் நாண்டுக்கிட்டு செத்துருப்பேன், இது போல் இன்னொருத்தி கூட குடும்பம் பண்ணது தெரிஞ்சுதான் என் நாலு பிள்ளைங்களை வச்சுக்கின்னு அவர் வேற ஒரு குடும்பம் வச்சிருந்தா அந்த ஆளை அப்பயே உண்டு இல்லாமல் பண்ணியிருப்பேன்லாம் பேசுகிறாங்க. அவ்வளோ ஒரு நம்பிக்கையாக இருந்த புருஷன் மேலே இன்றைக்கி வந்து அவங்க ஒரு சந்தேக விதையை வந்து புதுசாக வந்தவங்களாம் விதைச்சிட்டாங்க. அவங்களும் வந்து அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க. என் பிள்ளைங்களுக்கு எதுவும் இல்லை, நான் அவரை நம்பி தான் இருந்தேன், என் பிள்ளைங்களுக்கு இந்த இடத்துல பங்கு பங்கு வாங்கி தரணுன்ட்டு எல்லாவோட பத்திரங்களையும் காட்டுறாங்க. இதில் வந்து எஸ்டேட் பத்திரமும் ஒன்று இருக்குது. அந்த எஸ்டேட் வந்து அவர் பேரில் வாங்கினது உண்மை தான். ஆனால் பசுபதி வந்து அவர் பேரில் மாற்றி வச்சுக்கிறாரு. இதை ஒரு எபிசோடில் பார்த்து தான் இருக்குது. இது அப்போ பசுபதியோட முழு பிளானில் தான் இந்த குடும்பம் வந்திருக்கு. இதை வந்து உள்ளே போயிட்டு இங்கேருந்து போங்க, அவங்கள அனுப்பி விடுங்க. இங்கேருந்து போலீஸ் போயிடுறாங்க. இது உங்கள் குடும்ப பிரச்சனை, அவங்க எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சுருக்காங்க, ஒன்று கோர்ட்டில் பார்த்துங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் பேசி தீர்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் போயிடுறாங்க. இங்கேருந்து அவங்க நீங்கள் போங்க, ஒரு மண்ணும் கொடுக்க முடியாது, என் பிள்ளைங்களுக்கு இதை விட்டால் வேறு எதுவும் கிடையாது, நீங்கள் காலம் ஃபுல்லாக இந்த இடத்துல இருந்தாலும் ஒரு மண்ணை கூட நான் கொடுக்க மாட்டேன்னு சாரதாம்மா பேசுகிறாங்க. அவங்களும் நான் வாங்காமல் உண்மையிலேயே நல்லா இருந்தது இன்றைக்கி episode. உள்ளே போயிட்டு பாட்டிக்கிட்ட பேசுகிறாங்க சாரதாம்மா, என்ன புள்ள வளர்த்த லட்சணம் இது, உன் புள்ளை இப்படி வளர்த்த அஞ்சு வருஷம் கத்தாரில் வாழ்ந்துட்டு ஒரு மாதம் வந்து என் கூட குடும்பம் பண்ணுவாரா சொல்லிட்டு கேட்குற விதம். ஏன்னா பெரியவங்கன்னு வீட்டில் இருக்கும்போது நம்ம பெரியவங்க கிட்ட தானே பிரச்சனைனா கேட்கும். அதே போல் அழகாக கொண்டு வந்துட்டாங்க. உண்மையிலேயே நல்லா இருந்தது இந்த எல்லாரோட நடிப்பும். இந்த இடத்துலையும் சந்தானம் மேலே சந்தேகம் வருதே தவிர ஆனால் ச அதிகமாக நம்ப முடியாமல் இருக்கிறாங்க. என் பிள்ளைங்களுக்காக இன்றைக்கே பத்திரம் பண்ணி ஆகணும், காவேரி பேரில் தான் இந்த பத்திரம் நடக்கணும்னா அந்த இடத்துல கங்கா யமுனா எல்லாருமே சம்மதத்தோடு வந்துட்டாங்க. அப்பா பேரில் இருக்கிறதானே பிரச்சனை, காவேரி பேரில் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இது நாளைக்கு எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பசுபதி வீடு அந்த குடும்பம் அந்த இடத்துல இல்லை, எல்லாம் வெளியே போயிட்டாங்க. இது பசுபதி தூண்டி விடுவாரா இல்லை காவேரி பேரில் நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்குமா? ஏன்னா சாரதாம்மா அடித்து சொல்லியிருக்காங்க, என் பொண்ணு பேரில் நாளைக்கு நடந்தே ஆகணும், கங்காவுக்கும் யமுனாவுக்கும் அவங்களோட பாகத்தை கொடுத்துருங்க, எங்களுக்கு இல்லைன்னா கூட இந்த இடத்துல வந்து விஜய் வேணாம் பிரச்சனையாகவும் அவங்க வந்து இல்லை நாளைக்கு நான் இன்றைக்கே நடந்தாகணும் போது இன்றைக்கி மறுபடியும் டோக்கன் வாங்கி தான் பண்ணி ஆகணும். நாளைக்கு கண்டிப்பாக இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்குதான்னு பார்க்கலாம், அந்த குடும்பம் விடுதான்னு பார்க்கலாம். நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.